Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால். வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம ஜோதிட சவால் நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அதாவது அரசியல் சார்ந்த கேள்விகள், ஆன்மீக கேள்விகள், நேயர்கள் நீங்க கேட்ட கேள்விகள்னு நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அதே போல இன்றைக்கும் நிறைய கேள்விகள் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி சார் நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களுக்கும் கொரோனா கொடி ரசிகர்களுக்கும் இன்னைக்கு அகஸ்டின் நான் சொல்கிறார் பாப்போம்.
ஓகே சார், ஸோ முதல் கேள்வி வந்து இப்போ அமெரிக்காவில் வந்து மீண்டும் வந்து கொரோனாவினுடைய உருமாறிய ஒரு தோற்றம் வந்து திரும்பவும் வருது, பரவிட்டு இருக்கு, அதுவும் வேகமாக பரவிட்டு இருக்கு அப்படின்றாங்க சார். ஸ்ட்ரேடஸ் அப்படின்ற ஒரு பேரை வந்து அந்த வைரஸ்க்கு வச்சிருக்காங்க. ஸோ இந்த வைரஸ்னால மீண்டும் அதிக அளவிலான பாதிப்பு ஏற்படுமா சார்?
கண்டிப்பாக உருமாறி இருக்குது. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ சடனாக காப் சம்மந்தப்பட்டது, இடுப்பு இல்லைன்னா பெயின், பாடி ஓவர் பெயின் வந்து சடனாக டெத் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த இதில் இருக்குது. இது வந்து யூரோப் கண்ட்ரியிலும் கொஞ்சம் பரவும், அமெரிக்காவில் நிறைய இடத்துல கொஞ்சம் பரவிடும். அது இல்லாமல் இந்தியாலேயும் டெல்லி இல்லைன்னா இந்த மும்பை அந்த மாதிரி இருக்க ஏரியாவில் இந்த நோயோட வீரியத்தை பற்றி சொல்லுவாங்க. சில எக்ஸ்பிளனேஷன் கிடைக்கும். தமிழ்நாட்டில் வராது, இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நம்ம நல்லது. இது ரொம்ப பெரிய இதை உருவாக்கிறாது. ஆனால் இந்த பனி காலத்தில் அங்கே அமெரிக்காலையும் சரி சில யூரோப் கண்ட்ரிலையும் சில ஆளுங்க அஃபெக்ட் ஆகி சில பிரச்சனைகள் உடலில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ ரொம்ப அவங்க கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இந்த விஷயத்தை கேஷுவலாக விட்ட வேணாம். இதுக்கு ஒரு சில மருந்துகள் எடுத்தாலும் சில வீரியங்கள் குறையாது, விட்டு விட்டு மாறி மாறி வந்து தான் அது உடலில் பாதிப்பை குறைக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்னது மாதிரியே இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரியே அடிக்கடி வந்து காய்ச்சல் வந்து மனிதர்களுக்கு வந்துட்டே இருக்கு அப்படின்றப்போ இது வந்து இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கிறதுனால வருதா, இல்லை கொரோனாக்கு வந்து நம்ம இன்ஜெக்ஷன் போட்டோம் இல்லையா அந்த வேக்சினால வருதா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுது சார்.
மெயினாக அந்த வேக்சின் போட்டதுனால வராது. வேக்சின் வந்து ஒரு வீரியம், உடலில் இருந்து வரக்கூடிய அந்த இதை வந்து தடுக்கிறதுக்கான வழி, அந்த வைரலை வந்து தடுக்கிறதுக்கான வழி அந்த வேக்சின். ஆனால் உடலில் நார்மலாகவே இப்போ உணவுகள் உண்ண சொல்ல பிள்ளைகளுக்கு இம்யூன் குறையுது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சின்ன சின்ன பசங்களுங்கெல்லாம் சில நோய்கள் வரப்போது சில பிரச்சனைகள் ஏற்படும். அதுவும் பர்டிகுலராக இந்த 6லேருந்து 10 வயசு, இந்த 11 வயசு இருக்க பசங்களுக்கு, 16 வயசு இருக்க பசங்களுக்கெல்லாம் சிலது வந்து இல்லைன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமாட்டம் வந்து உள்ளே இருக்க ஆர்கனை வந்து ஃபுல்லாகவே வந்து டேமேஜ் பண்ணிடும். அந்த மாதிரி நிலைமைகள் வரக்கூடிய ஒரு பாதிப்பான சில நோய்கள் வைரல்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நமக்கு தேவையானது கண்டிப்பாக இம்யூன் பவர் தான். அந்த இம்யூன் பவரான உணவுகள் எதில் நமக்கு அதிகமான இம்யூன் பவர் இருக்கோ அந்த உணவை எடுக்கிறது நல்லது. கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த வழியை எடுத்து செயல் பண்ணுறது ஒரு பெரிய பலன் காத்திருக்குன்றதை சொல்கிறார் ஃப்யூச்சரில். அது இல்லாமல் யோகா யோகா கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணான்னா எனர்ஜி வரும். புரிந்தானே? எனர்ஜி வந்து நல்ல இம்யூன் எனர்ஜியை டெவலப் பண்ணிக்கணும். அது இல்லாமல் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பசங்களுக்கு வந்து ரொம்ப இது பண்ண வைக்காதீங்க. ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ண வைங்க, ஸ்போர்ட்ஸ் பண்ண வைங்க, ஸ்போர்ட்ஸில் வழி பண்ண வைங்க. சின்ன வயசுலேருந்து 3-4 வயசுலேருந்து அதுங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சு எக்ஸசைஸ், ஸ்விம்மிங் கிமிங் பண்ணேன்னா பசி நிறைய இருக்கும். இந்த பசி மூலிமா இம்யூன் பவரான உணவுகள் கொடுக்க சொல்ல ஸ்ட்ரென்த்துன்னு கிடச்சிரும். ஸோ அந்த ஸ்ட்ரென்த்துனுக்கான வழிகள் வெஜிடபிள் சூப்ஸு, இல்லைன்னா அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், தேவையான வழிகளாக இருக்கக்கூடிய நிறைய இம்யூனிட்டியான பவர்கள். இப்போ நிறைய அரிசிகள் வந்துடுச்சு, நிறைய வழிகள், இதெல்லாம் கஞ்சியாக பண்ணி அவங்க கொடுக்க சொல்ல செரிமானம் சீக்கிரமாகி இன்னும் நல்ல ஒரு வழி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த இன்ஜெக்ஷனால் பிரச்சனை கிடையாது. இம்யூன் பவர் இப்போது பிறக்கிற குழந்தைகளும் வளர குழந்தைகளுக்கும் சட்டுன்னு குறையறதுக்கான வாய்ப்பு வந்து கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது.
ஓகே சார், இப்போ அடுத்ததாக வந்து ஏற்கனவே நீங்கள் சொன்னது மாதிரி நேபாளத்தில் வந்து கனமழையினால 51 பேர் உயிரிழந்திருக்காங்க. இதை வந்து கேள்விப்படும் போதே நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக.
இந்த நிலச்சரிவுகள் வந்து ரொம்ப மோசமான விளைவுகளை வந்து உண்டு பண்ணுது சார். இது வந்து திரும்பவும் இந்த மாதிரியான நிலச்சரிவுகள் ஏற்பட்டு திரும்பவும் இது மாதிரியான விளைவுகளை சந்திக்க நேரிடுமா சார்?
கண்டிப்பாக ராகு வந்து கும்பத்தில் உட்காந்தனா சண்டால ராகு சொல்லுவாங்க. இவனோட வழியில் வந்து கோர விபத்துக்கள் உண்டு. அதிகமான கோர விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் இப்போ மழை நமக்கு தமிழ்நாடு, கேரளா இல்லை ஆந்திராவில் பயங்கரமாக வரலாம். அந்த மாதிரி இல்லை இன்னொரு மாநிலத்திலையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வர சொல்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே தமிழ்நாட்டு பார்டரில் இந்த வாட்டி மலை சரிவுகள் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல இருக்குது. அதனால் கொஞ்சம் அதுவும் பர்டிகுலராக இந்த குன்னூர், கோயம்புத்தூர் இல்லைன்னா இந்த இருக்கக்கூடிய வயநாடு இந்த இடத்துலலாம் கொஞ்சம் உஷாராக இருங்க. அது பர்டிகுலராக இந்த தடவை கோயம்புத்தூரில் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஸோ அந்த டைமில் மலை சரிவுகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து வழி பண்ணிங்கன்னா காப்பாற்றிக்கலாம். இல்லை சில இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல மலை சரிவுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மழை இருக்குது. இந்த மழைனால் தான் நிறைய கோர விபத்துகள் ஏற்படுது. அதனால் மழையில் ரொம்ப இப்போ கூட பாம்பேயில் சில பேர் இறந்துட்டாங்க. அதனால் கோர விபத்துகள் இந்த மழையினால் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் அடுத்த வருஷம் ஜான்வரி ஸ்டார்டிங்லேயே 2 இடத்துல மிகப்பெரிய கோர விபத்துகள் ஏற்படப்போகுது. இதுவே கஷ்டம், மனசில் இன்னும் அதிகமான கஷ்டங்கள். அதனால் சில வழிகளை தவிர்க்கிறது எப்படி, அது இல்லாமல் பனியில் எப்படி நம்ம இருக்கணும். இப்போ வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா ரஷ்யா இல்லை அமெரிக்காவில் மிகப்பெரிய அந்த பனிகள் ஏற்பட்டு அதில் அங்கே இருக்க மக்கள் எவாக்குவேட் ஆவாங்க. சில மக்கள் அவங்களால போராடுவாங்க. இது வரைக்கும் பார்க்காத மைனஸில் போகிற மிக மைனஸில் போகக்கூடிய ஒரு பணியை நம்ம எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் மக்கள் இந்த மாதிரி விஷயத்துலையும் அது இல்லாமல் காலகட்டங்கள் நமக்கு சரியில்லாத விஷயத்துலையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து எல்லாத்தையும் வழி பண்ணால் ரொம்ப நல்லதுன்றதை சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ அதே மாதிரி கேரளாவிலையும் வந்து இருமல் மருந்து சாப்பிட்டு குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் வந்து கேட்டு ரொம்ப மனவேதனை அளிச்சது சார். ஸோ இந்த மாதிரியான போலி மருந்துகள் வந்து எப்போ சார் கட்டுப்படுத்தப்படும்?
சாதாரண நமக்கு வந்து இரும்பலோ இல்லை காப் சம்மந்தப்பட்டதோ இல்லை வந்ததுன்னா இந்த சில இருமல் மருந்துகள் நம்ம எடுத்துக்கிறோம். அந்த மருந்துகள் கூட இப்போ காலகட்டத்தில் தேவைப்படாது. இப்போ நம்ம அதை மாற்றிக்கணும். ஏன்னா உடனே டாக்டர்கிட்ட போகணும். அதுக்கான வழிமுறைகள் நல்ல வழி வகுக்கக்கூடிய தரமான வழியாக இருக்கக்கூடிய நிறையா இருக்கக்கூடிய மருந்துகள் எடுக்கிறது நல்லது. நல்ல ஒரு மருந்து விற்பனை செய்யக்கூடிய இடத்துல போய் வாங்கிக்கிறது நல்லது. சில இடத்துல போலி மருந்துகள் வழிகள் இதெல்லாம் இப்போ மாறிடும். சுகாதாரம் இதெல்லாம் பிடிச்சிடும். இதெல்லாம் ரொம்ப ஈஸியான ஒரு வழியாக இருக்குது. இப்போ ரொம்ப ஈஸியாக பிடிச்ச வழி பண்ணுவாங்க. ஆனால் அதையும் மீறி விற்பனை வந்து இந்த பிள்ளைகள் இறக்குது. அந்த பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்கறது கவனமாக நல்ல மெடிக்கல் தரமாக விற்கக்கூடிய இடத்துல போய் வாங்கி செல்வ. அது இல்லாமல் தமிழ்நாட்டையே நமக்கு மருத்துவத்தை கொடுக்குறாங்க. நிறைய மருத்துவ செயல் இருக்குது. அதில் வாங்கி நம்ம பயன்படலாம். அதுக்கான வழி பண்ணி பயன் பண்ணுறீங்கன்னா நல்ல வழிகள் கிடைக்கும். தரமான மருந்துகள் இருக்கும், செக் பண்ணி வரும். அது இல்லாமல் போலி மருந்துகள் நிறைய வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ஏன்னா நிறைய மக்கள் வந்து இதுவாக இருக்கிறதுனால டக்கு டக்கு டக்குன்னு எதுனா ஒரு தேவைக்கான வாங்கிக்கிறோம். ஆனால் இனிமேட்டு கவனமாக இருங்க. குழந்தைகளுக்கு பர்டிகுலராக, பெரியவங்க கூட தாங்கலாம் ஓரளவுக்கு வழியாக. இந்த குழந்தைகளுக்கு பர்டிகுலராக இந்த மாதிரி நோய்கள் வருதுன்னா செக் பண்ணிவிட்டு பிளட்டு எல்லாத்தையும் பார்த்து ஒரு டாக்டர் வந்து வழி பண்ணி அவங்களுக்கு என்ன ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறானோ அது தரமான கடையில் போய் வாங்கி சேல் பண்ணுறது ஒரு நல்லது. இல்லைன்னா இந்த மாற்று பாதைக்கு போகாதீங்க. டக்கு டக்குன்னு வந்து ஒரு ஸ்பீடாக போய் எல்லாத்தையும் வாங்கி செஞ்சுக்காதீங்க. ஒரு கவனத்தோடு செயல்படுறது உங்களுக்கு நல்லதுன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ அதே மாதிரி ரஷ்யாவிலிருந்து வந்து மருந்துகள் இந்தியாவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்களே சார், இது ஒரு நல்ல விஷயம் தானா?
மெயினாக ரஷ்யாவிலேருந்து வரப்போ நமக்கு விலை குறைவாக கிடைக்கும். சுகாதார நிலைமையில் நல்ல வழியாக இருக்கக்கூட பயன்பாட்டு மருந்துகள் வரும். இந்த பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மருந்துகள் நமக்கு வர்றது ஒரு நல்ல சுகாதாரத்தை கொடுக்கறதா இருக்கும், செயல் வழியாக இருக்கும். அதில் பல விதமான வழிகள் வரும். ரஷ்யா நல்ல ஒரு தன்மையோடு கொடுக்கும். இது இல்லாமல் நமக்கு கேன்சருக்கு மருந்து வரப்போகுது. அங்கேருந்து மருந்துகள் இன்னும் 2 வருஷத்தில் அந்த கேன்சருக்கு மருந்து வந்துடும். இந்த மருந்து ஒரு சாதாரண கடைகளுக்கு கூட வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு வந்துடும். அந்த மாதிரி ஒரு நிலைமையை இந்தியா எடுத்துன்னு வரும். அது இல்லாமல் ரஷ்யாவும் அதுக்கு துணையாக இருந்து செயல் பண்ணும் மக்கள். ஏன்னா மக்கள் அதிகமாக இருக்க கண்ட்ரியில் அதிகமான இந்த நோய்கள் வந்து சில நோய்கள் உற்பத்தி, சில நோய்கள் நம்ம உடலில் வந்து தானாக உற்பத்தி ஆகக்கூடிய நிலைமை ஏற்படுது. ஸோ நிறைய விஷயங்கள் இப்போது புற்றுநோய்க்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. ஆனால் புற்றுநோய்க்கு நிறைய மருந்து வந்திருக்கு. ஸோ அது அடிப்படையிலே நம்ம ஆராய்ச்சி பண்ணி செயல் பண்ணிட்டா அதுக்கான மருந்துகள் அருமையான நிலைமைக்கு வந்துருக்கு. அப்போது இந்த மாதிரி ரஷ்யாவிலேருந்து வரப்போ அது பயன்பாட்டுக்கு உகந்ததாக இருந்ததுன்னா அதுக்கான வழிமுறைகள் நல்லதாக இருக்கும். அது நல்ல ஒரு வழிமுறையை ஆக்கிடுவாங்கன்றதை சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, சைபர் குற்றத்தால வந்து இந்த பண மோசடிகள் வந்து அதிகமாக நடந்துட்டு வருது சார். ஒரு பக்கம் வந்து டெக்னாலஜி நல்லா வளர்ந்துட்டு வருது, இன்னொரு பக்கம் பார்க்கும்போது குற்றங்களும் அதிகமாயிட்டே வருது. இப்போ என்ன கேள்வினா, இந்த டெக்னாலஜி வளர்றதுனால குற்றவாளிகளும் வந்து புதுசு புதுசாக யோசிக்கிறாங்களோ, புதுசு புதுசாக டிசைன் டிசைனாக யோசிக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது சார். இதுக்கு நீங்க உங்களுடைய கருத்து என்ன சார்?
இந்த குற்றவாளிகள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அது இல்லாமல் எப்போ டெக்னாலஜி பெருசாகுதோ அதிகமான குற்றங்கள் செய்யக்கூடிய ஆளுகள் உருவாவாங்க. ஏன்னா அதோட நாலேஜ் வச்சு அந்த நாலேஜில் எப்படி மக்கள்கிட்ட பணத்தை கறக்கிறது, பணத்தை வழி பண்ண பல விதமான மோசடி வந்துடுச்சு. பல விதமான பணங்கள் கொடுக்குறோன்னு சொல்லி மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை கறந்து ஒரு ரூபா கூட கொடுக்காம ஏமாற்றி படி இவங்களுக்கு குற்றங்கள் அதிகமாக்கணும். இவங்களுக்கு அதிகமான குற்றங்கள் வச்சாதான் இந்த குற்றங்கள் வழி வரும். அதாவது தண்டனைகள் அதிகமாக்கணும். இந்த தண்டனைகள் மிகப்பெரிய அளவில் இவங்களை ஆக்கினா உடனே பிடிச்சி உடனே பண்ணணும். எல்லாரும் நிறைய பணங்களை சம்பாதிச்சு அதாவது கண்ட்ரிக்கு ஓடி போயிட்டு இங்கே இருக்கவங்களுக்கு வந்து ஏமாத்துது, எவ்வளோ பப்ளிக் வந்து கஷ்டப்படுறாங்க. இந்த கஷ்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த முற்றுப்புள்ளி வச்சு இதுக்கான வழிகள் இது கவர்மெண்ட் எடுத்து செய்யும். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு பெரிய ஆர்டர்ஸ் நெக்ஸ்ட் இயர் நமக்கு வந்துடும். மிகப்பெரிய இந்த குற்றங்கள், இந்த மாதிரியான குற்றங்கள் பண்ணுறதுக்கு பெரிய தண்டனைகள் விதிக்கப்படும் போட்டால் இதுலேருந்து கொஞ்சம் குறையும். குறைஞ்சி ஓரளவுக்கு நம்ம அதுலேருந்து இப்போ தப்பிச்சிக்கலாம். அதெல்லாம் மக்கள் வந்து ஆசைப்படக்கூடாது. மக்கள் வந்து சில பணங்கள் போட்டால் 10 ரூபா போட்டால் 100 ரூபா கிடைக்குன்னா எந்த காலத்தில் அது கிடைக்கும்? 10 ரூபா போட்டுட்டு உடனே 100 ரூபா தரேன்னு சொன்னால் நம்மளை ஏமாத்துறதுன்னு நமக்கு தெரியணும். எந்த ஒரு இதுவும் பார்க்காம இன்னொருத்தர் சொல்கிறாரு, பக்கத்து வீட்டில் இருக்க சொல்லுவார், எதிர் வீட்டில் இருக்க சொல்கிறாரு, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாரு, வேலையில் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறார், நான் போட்டதே எனக்கு வந்துடுச்சு, டக்கு டக்குன்னு வருது. இதெல்லாம் ஒரு ஏமாற்றக்கூடிய நல்லது. இந்த மாதிரி பெரிய ஸ்கேமுக்கு மாட்டுவாங்க. இதில் பெரிய ஸ்கேமில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர் இருக்கக்கூடிய கூட இல்லை மாட்டுவாங்க. அது அடுத்த வருஷம் அதுக்கான வழிகள் வரும். அது இல்லாமல் இதுக்கான ஒரு தண்டனைகள் ஏற்றப்படும். அந்த தண்டனைகள் ஏற்றப்படும் அடுத்த வருஷம் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளிகள் வச்சுருவாங்க அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ நம்ம வந்து அடுத்ததாக ஆன்மீக கேள்விக்குள்ளே போயிடலாம். ஸோ ஒவ்வொரு மாத தொடக்கத்துலேயும் கேட்கிற கேள்வி தான் சார், நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஐப்பசி மாதம் வந்து ஆரம்பிக்க போகுது. இந்த ஐப்பசி மாதத்தில் எந்த 3 ராசிகள் டாப்ல இருக்கும், எந்த 3 ராசிகள் எச்சரிக்கையாக இருக்கணும் சார்?
இந்த ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் இந்த 3 ராசியும் அருமையாக இருக்குது. நல்ல பண வரவுகள், வெளியே போன பணங்கள் வீட்டுக்கு திரும்புறது, செலவான பணங்கள் வர்றது, தொழில்நுட்பங்கள் அதாவது இடங்கள் விற்கிறது, எல்லாமே ரிஷபத்தில் ஷேர் மார்க்கெட் வழிகள் செய்யக்கூடிய வழிகள் வரக்கூடிய தன்மைகள் இது. விருச்சிகத்துக்கு வந்து பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, அதாவது தொழில்நுட்பங்கள், ட்ரேடு, கவர்மெண்ட் ஜாப் அது சம்மந்தப்பட்டவங்களாம் ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிது, அந்த மாதிரி இருக்குது. இந்த 3 ஜாதகத்துக்கும் இந்த 3 ராசிக்குமே ரொம்ப அருமையாக இருக்குது. அருமையான நேரம். சுக்கிரன் நல்ல வழியாக இருக்கான். அது இல்லாமல் பாதகமாக இருக்குது. குரு வந்து இப்போ வந்து முன்னோக்கி போகிறார். ஸோ குரு வந்து இப்போ எப்போவுமே வந்து ரிவர்ஸ் போவார். இந்த வருஷம் முன்னோக்கி கடகத்துக்கு போகிறார். இந்த கடகத்துக்கு போயிட்டு ரிவர்ஸ் ஆகி வர சொல்ல இன்னும் பெரிய நல்ல பலன்கள் இந்த 3 ராசிக்கு காத்திருக்குன்னு சொல்கிறார். அதே நேரத்தில் மீனராசி, கும்பராசி ரொம்ப அவங்க வந்து கவனமாக இருக்கணும். மிதுன ராசி ஸோ செயல்பாடுகள் வீட்டில் சின்ன சின்ன குழப்பங்கள், மனசில் நிம்மதி இல்லாமல் இருக்கும், செயல்பாடுகள் இல்லாமல் இருக்கும். அது இல்லாமல் மீனத்துக்கு வந்து ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனைகள் ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ளே சண்டைகள் ஏற்படும். அது இல்லாமல் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தூக்கம் இல்லாமல் ஆகிடும். கும்பத்துக்கு விரயம்.
செலவுகள் அதிகமாக இருக்கும், கட்டுக்கடங்காத செலவுகள் போயிடும். ஒரு மனசில் வந்து ஒரு நிவர்த்தி, இப்போ தான் ஒரு நல்லா வந்தோன்னா திடீர்னு ஒரு செலவு, இந்த நல்ல வழி வந்தால் அதுக்கு ஒரு செலவு அப்படின்னு நிறைய நிலைகள் ஏற்படும். அது கொஞ்சம் கவனமாக இருந்து சனி பகவானுக்கோ இல்லை ஆஞ்சநேயருக்கோ அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது நல்லது. அது இல்லாமல் கோயில் அடிக்கடி போயிட்டு வந்தாங்கன்னா அந்த பிரச்சனைகள் குறைஞ்சிடும். ஸோ மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். கணவன் மனைவிகள் பிரச்சனையோ பழைய வழக்குகள் பிரச்சனைகளோ ஏற்பட்டு இந்த ப்ராப்ளங்கள் ஏற்படுறத இந்த 3 ராசி ரொம்ப குழப்பமாக இருப்பாங்க. ஸோ இவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த 2 மாதத்துக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது.
ஓகே சார், இப்போ அடுத்த கேள்வி வந்து நேயர் ஒருவர் கேட்ட கேள்வி சார். அதாவது என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, வாழ்நாள் முழுசாவே வந்து அதிர்ஷ்ட தேவதையை வந்து நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு கேட்டிருக்காரு சார். அதிர்ஷ்ட தேவதையை வந்து பார்க்கணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்றது தான் சார் கேள்வி.
எல்லா ராசிக்காரங்களும் சரி, எல்லா வழியாக இருக்கக்கூடியவங்களும் சரி, இது வந்து லக்ஷ்மி யோகம் கிடைக்குமா புரிதவனுக்கு, நமக்கு வீட்டுக்கு பணம் வருமா, இது ஒரு நாள் கூட என் லைஃப்பில் நான் நல்லா வாழ்ந்ததே கிடையாது, புரியுதா எனக்கு வந்து ஒரு பணம் வந்ததே கிடையாதுன்றனா சில தசாபுத்தி. அது இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய ஜீன், அந்த ஜீனோட பிறக்க சொல்ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பேக்கிங் பவர், அந்த பேக்கிங் பவரே அவங்கள குறைச்சிரும். ஸோ அது என்னன்னு பார்க்கணும். முதல்ல ஒரு பேக்கிங் பவர் பார்க்கணும். இல்லை அந்த தசாபுத்தியில் ஜாதகத்தோட பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பிறந்ததுலேருந்து தசாபுத்தி பலன் சிலருக்கு சரியில்லாமல் போயிடும். பிறந்தது சிலருக்கு சனி தசை வந்துடும். அதில் சின்ன வயசுல இம்சைகள் அவதிப்படுவாங்க. அதாவது ஆக்சிடென்ட் நடக்கும், அப்பா அம்மா இறந்துருவாங்க, பிள்ளைகள் இருக்காது, அவங்கள தனி மரமாயிடுவாங்க, கல்யாணம் பண்ண முடியாது, உற்றார் உறவுகள் சேர மாட்டாங்க. இப்படி இருக்கவங்களுக்கு அதிர்ஷ்டமே இல்லாமல் போயிடும். இந்த அதிர்ஷ்டமே இல்லாமல் போயிடுச்சு என் லைஃப்பில், எந்த இதுவுமே எனக்கு கிடைக்கல அப்படின்றப்போ அந்த தசாபுத்தி பலன் தான். அதுக்கான வழிமுறைகள் என்ன, அந்த தசாபுத்தி பலனில் என்ன பண்ணால் வரும் வழிமுறைகள் அப்படின்றத பார்த்துக்கணும். அது வந்து எப்பவுமே இது எடுத்துன்னு செஞ்சால் தான் நல்லாகும். இல்லாமல் ஒரு சாதாரண வழிமுறையாக நம்ம சொல்கிறோன்னா, வீட்டில் ஒரு சமத்து வாங்கி, அந்த சமத்து கட்டைகள், அந்த சமத்து கட்டையை வாங்கி நெய் ஊற்றி அதுக்கான வழிமுறைகள் பண்ணுறப்போ பச்சை கற்பத்தை கொஞ்சம் போட்டு வீடை வாசனை திரவியமாக ஆக்கிட்டிங்கன்னா அதில் லக்ஷ்மி வந்து பூந்துக்கிறதுக்கு பல வழிகள் இருக்குது. ஸோ லக்ஷ்மி வீட்டுள்ள வந்து பூந்து செயல்பாடு பண்ணக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அது இல்லாமல் நிறைய கோயில்கள் சுற்றி தன்னோட கர்மாவை கழிக்கிறது நல்லது. நிறைய கோயில்கள் சுற்றி நம்மளோட கர்மாவை கழிக்கிறது நல்லது. அது இல்லாமல் பித்திருக்கள் வந்து சந்தோஷம் இல்லாமல் இருந்தால், அதாவது சில மூட நம்பிக்கையாக இருக்கலாம், ஆனால் சில விஷயங்கள் இது உண்மை அப்படின்றது ஒரு ப்ரூவ் பண்ணக்கூடிய நிலைமை இருக்குது. அது இல்லாமல் மூட நம்பிக்கையாக இருக்கிறது வழி இருந்தாலும் சில பித்திருக்களுக்கு திருப்தி இல்லாமல் இருந்ததுன்னா அந்த வீட்டில் அதிர்ஷ்ட தேவதையே வராது. அதிர்ஷ்டம் இல்லை, உள்ள தேவதைகளே வந்து நிற்காது, தெய்வங்களே அந்த வீட்டுக்குள்ளே வந்து நிற்காது. ஏன்னா தடைகள் ஏற்பட்டுரும். அந்த தடைகளை நிவர்த்தி பண்ணணும்னா இந்த பித்திருக்களுக்கு அவங்களுக்கு ஒரு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியிருக்கணும். பித்திருக்களை வழிபாட்டில் வைக்கணும், வழிபாட்டில் வச்சு செயல் பண்ணணும். சில இடத்துல பார்த்தீங்கன்னா நார்த்தில் பித்திருக்குன்னு தனி வழிபாடு வச்சுருப்பாங்க. அந்த வழிபாடுகள் பண்ண சொல்ல அது நிவர்த்தியாகி அதுவே அங்கே அதிர்ஷ்ட தேவதையாக மாற்றக்கூடிய நிலைமைகள் வரும். எந்த எப்பவுமே வெளி வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாசக்காலில் ரெண்டு இருக்கும். அந்த ரெண்டு தேவதையுமே ஒன்று நல்ல தேவதையாக இருக்கும், பின்னாடி கெட்ட தேவதையாக இருக்கும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி இருக்க கெட்ட தேவதை முன்னாடி வந்துடும், பின்னாடி வந்து நல்ல தேவதையாகிடும். அப்போது முன்னாடி இருக்க கெட்ட தேவதை இருக்க சொல்ல வர காரியங்களை தடுத்துரும், செயல்பாடும். அப்போ அந்த தசாபுத்தி மாறி போச்சு, ஒரு மனுஷனுக்கு செயல் இல்லாமல் போயிட்டான், அந்த வழிகள் இல்லாமல் ஆகிடுப்போ அந்த வழியை அவன் முன்னோக்கி போகிறதுக்கான என்னென்ன பலன்களோ தேடணும். 3 பலன்கள் தேடணும். ஒன்று, ஜாதக ரீதியாக நமக்கு என்ன வழி இருக்குன்னு பார்க்கணும். இல்லை கடவுளோட அருள் வழியாக நமக்கு என்ன செயல் பண்ண முடியும், யார் என்ன சொல்கிறாங்களோ அந்த வார்த்தையை காட்டி செயல் பண்ணி பார்க்கணும். இல்லை குரு வழி, ஒரு குருவை போயிட்டு தேடி அந்த குருவோட பாதத்தை பிடிச்சி செயல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முதல் வெற்றிகள் வழிகள் கிடைக்கும். கர்மா ஒரு குரு ஒன்று எடுத்துட்டாருன்னா ஒன்று அதிர்ஷ்ட தேவதை தேடி வந்துடும். ஆனால் கர்மாக்கள் பலவிதமாக உண்டு, எல்லாத்துலேயுமே நிவர்த்தி பண்ண முடியாது. எல்லாருக்குமே யாராக இருந்தாலும் உலகத்தோட வழியில், ஏன்னா பிள்ளைகள், குழந்தைகள், மனைவிகள் எல்லாமே சேர்ந்து வராங்க. இது மூணுமே வழி வர சொல்ல, ஒன்று கணவனுக்கு அந்த பலம் இருக்கணும், இல்லை மனைவிக்கு அந்த பலம் இருக்கணும், அந்த மனைவியினால் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த பலம் வரணும். ஸோ ஏதோ ஒரு பலம் நம்ம, அதனால தான் ஆதி காலத்துலேருந்தே நமக்கு என்ன வச்சுருக்காங்கன்னா இறை வழிபாடு வச்சுருக்காங்க. வீட்டில் இறை வழிபாடு பண்ணி செயல் பண்ணுறது, பூஜைகள் புனஸ்காரங்கள் நல்ல வழி பண்ணி வீடை சுத்தமாக்கி வழி பண்ணுனா சாதாரண ஒரு நிலையில் கூட நம்ம வாழறதுக்கான நிலைமை ஒரு பணங்கள் வந்து நிற்கும். அந்த வேலைகள் செஞ்சு பணங்கள் வரக்கூடிய நிலைமை தான் நல்லது அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, தமிழ்நாட்டில் வந்து அறுபடை வீடுகள், அதாவது முருகனுடைய கோவில்கள் வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு படை வீடுகள் இருக்குது சார். ஆனால் இந்த மொத்த அறுபடை வீடுகளையும் ஒரே இடத்துல வந்து கொண்டிருக்கக்கூடிய கோயில் வந்து நம்ம சென்னையில் பெசன்ட் நகர்ல இருக்கு சார். ஸோ அந்த கோவிலினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு நேயர் கேட்டிருக்காரு சார்.
அறுபடை வீடு 6 முருகரும் ஒரே நாளில் பார்க்க முடியாது. 6 முருகரும் ஒவ்வொரு இடத்துல இருக்குது. சாமிமலை ஒரு இடத்துல இருக்குது கும்பகோணத்தில், உங்களுக்கு வந்து மதுரையில் வந்து பழமுதிர் சோலை இருக்குது, உங்களுக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பார்க்க முடியாது. சென்னையில் திருத்தணி இருக்குது. இந்த திருத்தணி வந்து அங்கேருந்து இங்கே வந்து போகிறதுக்கே நமக்கு ஒரு நாள் ஆகிடும். அப்போது ஒரே நாளில் 6 முருகரை பார்க்கணும். 6 முருகரை பார்க்குறப்போ நம்ம பிரச்சனைகள் தீரும், பிரச்சனைகள் விடுபடும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு பண்ணது தான் இந்த கோயில் அறுபடை வீடு. அறுபடை வீடு அது இல்லாமல் அந்த அறுபடை வீடாக இருக்கக்கூடிய 6 முருகருமே கடல் நோக்கி வரக்கூடிய தண்ணியை நிற்கிறதுக்கு அந்த சக்தியை மிக வலிமையாக கடல் நோக்கி நிற்குது. அந்த தண்ணி உள்ளே வந்துடக்கூடாதுன்னு செய்யப்பட்டது தான் அந்த காலத்தில் வழி பண்ணது. இது 1969 நாடி தான் படித்தாங்க. அந்த நாடி படிக்க சொல்ல 69லேயே படிச்சுட்டாங்க. அந்த 69ல் நீ இந்த கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு வழிமுறையாக பண்ணுறப்போ அதை கண்டிப்பாக அந்த கோயில் வந்து 1985 எம்ஜிஆர் கொடுக்கப்பட்ட இடம் தான் அந்த இது அறுவடை. 1.5 ஏக்கர் அவர் எம்ஜிஆர் தான் கொடுத்தாரு. அதுக்கான வழிமுறைகள் பண்ணி கட்டினாங்க. உண்மையான கோயில், அதில் இருக்கக்கூடிய சக்திகள் இன்னும் கொஞ்ச நாள் வெளிப்படும் அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஸோ நம்ம நிகழ்ச்சியோட இறுதிக்கட்டத்துக்கு வந்துட்டோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில் நான் கேட்ட எல்லா கேள்விக்கும் ரொம்ப தெளிவான பதிலை கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். vendhar TV நேயர்களும் கொரோனா கொரியர்ஸ்லையும் இன்னும் நிறைய இருக்காக சொல்வார். வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது வினோதினி.